கவனமாக கேள். பிரம்மாவினுடைய மானசீக புத்திரர் நாரதர். அவர் எங்கும் தடையின்றி செல்வார். கைலாசம், வைகுண்டம், பிரம்மலோகம், சூரியலோகம், பித்ருலோகம், ராட்சசலோகம், நாகலோகம், யமலோகம், வருணலோகம், இந்திரலோகம், குபேரலோகம் முதலிய உலகங்களுக்கு எப்போதும் தங்கு தடையின்றி செல்வார். அதேபோல் பூ உலகத்திலும் மன்னர்களது அரண்மனைகளிலும் சஞ்சரிப்பார். எல்லோரும் அவரை வரவேற்பர். ஒரு சமயம் நாரதர் துவாரகாவில் உள்ள வாசுதேவனை தரிசிக்க ரிஷிகளுடன் வந்தார். அதில் ஒருவர் துர்வாசர். அவ்வளவு கோபக்காரர் இல்லாவிடினும் சிறிது கோபம் உள்ளவரே ஆவர். பிரத்யும்னன் முதலிய யதுகுமாரர் அனைவரும் எழுந்து நின்று நமஸ்காரம் செய்து அர்க்யம் பாத்தியம் முதலிய உபசாரங்களை செய்து நன்கு பூஜை செய்தார்கள். இவர்களுள் ஒருவனான சாம்பன் சாபம் வரவேண்டிய கர்மா இருந்ததால் அவரை அலட்சியம் செய்தான். அழகில் சிறந்தவன் தான் என்ற கர்வத்தால் மற்றவர்களுடன் விளையாடிக் கொண்டே இருந்தான். நாரதரை திரும்பிக் கூட பார்க்கவில்லை.